ஹலோ எவ்ரிவான், நட்சத்திர பரிகார கோயில்கள் வரிசையில் இன்னைக்கு வந்து ரோகிணி நட்சத்திரத்துக்கு உண்டான கோயில் எது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கோயில் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் திருப்பாடகம் அப்படின்ற ஊரில் இந்த கோயில் இருக்குது. ஸ்ரீ ருக்மணி சமேத பாண்டவ தூத பெருமாள் கோயில் இதுதான் ரோகிணி நட்சத்திரத்துக்கு உண்டான அதி அற்புதமான அதிர்ஷ்ட கோயில் அப்படின்னே சொல்லலாம். இந்த கோயில் வந்து 108 திவ்ய தேசங்களில் ஒரு கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் நிறைய ஆழ்வார்கள் வந்து மங்களாசாசனம் பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலோட சிறப்பு அப்படின்னு நான் ஃபஸ்ட்டு என்னன்னு சொல்லிடுறேன். இந்த கோயிலில் தான் ரோகிணி நட்சத்திர தேவி அவங்க வந்து இந்த கோயிலில் கிருஷ்ணரை வழிபாடு செஞ்சு ஞான யோக நிலைகளை பெற்றதோட மட்டும் இல்லாமல் சந்திரனையும் திருமணம் செய்கிற பேரும் இந்த கிருஷ்ணரை வழிபட்டு தான் அவங்களுக்கு கிடைச்சிருக்குது. அதனாலேயே இன்னைக்கும் வந்து இந்த ரோகிணி நட்சத்திர தேவி வந்து சந்திரனோட வந்து இந்த கோயிலில் இரவு நேரங்களில் ஸ்தூல சூட்சம வடிவத்தில் வந்து கிருஷ்ணரை வழிபட்டுட்டு போகிறாங்க அப்படின்ற ஒரு கருத்தும் இன்னைக்கும் நிலவிட்டு இருக்குது. இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் இந்த கிருஷ்ணரை வழிபாடு செய்கிறதோட மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரமாவது அட்லீஸ்ட் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாலே இந்த ரோகிணி நட்சத்திரத்தோட ஆற்றல் வந்து உங்களுக்கு முழுமையாக உங்கள் உடம்புலையும் உங்கள் சக்ராஸ்லையும் நிரம்ப ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது இந்த கோயில். கண்டிப்பாக அடிக்கடியோ இல்லை வருடத்துக்கு ஒரு முறையோ போகிற ஒரு பழக்கமாக இதை வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னு வந்துட்டாலே அந்த நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் வந்து மனம் கொஞ்சம் ஒரு சஞ்சலிப்பாகவே இருக்கும். ஒரு டெசிஷன் வந்து அவங்களால குயிக்காக எடுக்க முடியாது. அவங்க முழுவதுமாக வந்து சந்திரனோட ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க. அதனாலேயே வந்து ஒரு 15 நாள் இப்படி 15 நாள் அப்படி அந்த மாதிரியான நிலைகளில் அவங்க தவிச்சிட்டு இருப்பாங்க. இந்த டெசிஷன் மேக்கிங் அப்படின்ற இந்த ஒரு குவாலிட்டி இல்லாததுனாலேயே அவங்க நிறைய ப்ராப்ளம் லைஃப்பில் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான நிலைகள்லேருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் உங்கள் வாழ்க்கைகளில் வெற்றி, சந்தோஷம் இதெல்லாம் உங்களுக்கு நிரந்தரமாக கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த கோயிலுக்கு வந்து இந்த கிருஷ்ணரை வழிபாடு செய்யுங்க. நீங்கள் இந்த கோயிலில் இருக்க கிருஷ்ணர் வந்து அமர்ந்த நிலையிலேயே விஸ்வரூப தரிசனமாக இங்கே காட்சி அளிக்கிறாரு. இவர் தன்னோட பாதத்தை வந்து அழுத்தி இந்த பூமியில அழுத்தி பாத யோக விஸ்வயோக சக்திகளை இந்த பூமிக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதனாலேயே இந்த கோயிலில் வந்து அடிப்பிரதட்சணம் அப்படிங்கிறதும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. நீங்கள் இந்த கோயிலில் நீங்கள் முடிஞ்சதுன்னா உங்களுக்கு வந்து ஒரு தூபம் ஏதாவது நீங்கள் ஏற்றிட்டு அந்த தூபம் முடிகிற வரைக்கும் இந்த கோயிலை சுற்றி அடிப்பிரதட்சணம் செய்யுங்க. இது வந்து உங்கள் கோரிக்கைகள் வந்து ரொம்ப விரைவிலேயே நிறைவேறதுக்கு உண்டான ஒரு வழிபாடு, சிறந்த வழிபாடு இது. இது வந்து சித்தர்கள் சொன்ன வழிபாடு இது. நீங்களும் ஏதாவது ஒரு இம்பார்ட்டண்ட்டான உங்கள் லைஃப்க்கு ரொம்ப தேவையான ஒரு கோரிக்கையை நீங்கள் முன்னிறுத்தி இந்த வழிபாடை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வந்து ரொம்ப சீக்கிரமே உங்களுக்கு வந்து இது அந்த வழிபாட்டில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் செய்கிற இந்த அடிப்பிரதட்சணம் அப்படிங்கிறது வந்து உங்களோட உடம்புல 72,000 நாடி நரம்புகளையும் தூண்டுற ஒரு விஷயமா இருக்கும். இது வந்து உங்கள் லைஃப்பில் இருக்கக்கூடிய அத்தனை சோதனைகளையும் நீக்கக்கூடிய ஒரு ஆக்டிவேஷனாக இது அமைய ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது இந்த கோயிலில் செய்கிற நீங்கள் செய்கிற அடிப்பிரதட்சணம் அப்படிங்கிறது. புதன் அப்புறம் சனிக்கிழமை வரக்கூடிய ரோகிணி நட்சத்திர நாளன்னைக்கு நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு இந்த வழிபாடை மேற்கொள்கிறது வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இல்லாமல் அஷ்டமி திதியில் நீங்கள் பிறந்திருந்தாலும் சரி, இல்லை 8ஆம் தேதி பிறந்திருந்தாலும் சரி, நீங்களுமே இந்த கோயில் கிருஷ்ணரை வழிபாடு செய்கிறது, இந்த கிருஷ்ணரை பிடிச்சிக்கிறது அப்படிங்கிறத வந்து பெருமளவு உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். உங்களோட உத்தியோகத்தில் இருக்க தடை, கல்வி தடை, இந்த மாதிரி எந்த விதமான தடைகளாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வலிமையை இந்த கோயில் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். இதுக்கு உண்டான அதிர்ஷ்ட தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே அது கிருஷ்ணர் தான். அதனால நீங்கள் கிருஷ்ணருக்கு வந்து எப்பப்பெல்லாம் உங்களால் முடியுதோ அப்போல்லாம் வந்து நல்ல புஷ்ப அலங்காரம் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் ஏதாவது உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு முக்கியமான ஸ்டெப் எடுக்கிறீங்க, உங்கள் வீட்டில் ஏதாவது மங்களகரமான காரியங்கள் நடக்க வேண்டியது இருக்குது அப்படின்னாலுமே ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக வந்து இந்த கிருஷ்ணருக்கு வந்து ஒரு நல்ல புஷ்ப அலங்காரம் பண்ணி நீங்கள் பூஜை பண்ணிட்டு நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் வந்து நீங்கள் நினச்சதை விட அதிகமாக ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சியாக முடிய ஆரம்பிக்கும் அந்த விஷயங்கள்லாம். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் என்னென்ன மாதிரியான பொருட்கள் யூஸ் பண்ணலாம், உங்களோட அதிர்ஷ்டமான விஷயங்கள் என்னென்னு பார்க்கலாம். உங்களோட ரோகிணி நட்சத்திரத்துக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே வெண்மை நிறம் தான். எங்கெல்லாம் முடியுதோ அதிக அளவுக்கு நீங்கள் வெண்மை நிறங்களை யூஸ் பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கு ரொம்ப லக்கியான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மேற்கு திசை தான். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் ஏதாவது இன்ஸ்ட்ருமெண்ட், மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒன்று நீங்கள் உங்கள் வீட்டில் வாங்கி வைக்கலாம். உங்களுக்கு நீங்கள் ப்ளே பண்ணுறதே இல்லைன்னா கூட இனி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சுருக்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. நீங்கள் அதிகமாக வந்து ஏதாவது போஸ்டர்ஸ் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா வந்து மானோட உருவம் பொறிச்ச போஸ்டர்ஸ் வச்சுக்கலாம். இல்லை வந்து ஒரு பறக்கும் கருடன் அந்த மாதிரியான பிக்சர்ஸ் வந்து உங்கள் வீட்டில் வைக்கிறது வந்து உங்களுக்கு வந்து இன்னும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டெய்லியுமே ஈவினிங் டைமில் நிலாவை பார்க்கணும். இது வந்து மூணாம் பிறை பார்க்குறது, பௌர்ணமி பார்க்குறது அப்படிலாம் இல்லாமல் டெய்லியுமே நிலவை நீங்கள் தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு முக்கியமான விஷயமா வச்சுக்காங்க. இது வந்து ஒரு வழிபாடாகவே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் வந்து ரொம்ப அபரிமிதமான வெற்றிகளையும் மகிழ்ச்சியும் நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு பாண்டவ தூத பெருமாளை வணங்கிட்டு உங்களோட அதிர்ஷ்டங்களை அதிகப்படுத்திக்கோங்க. Thank you.